Friends, welcome to money savings money channel. நம்ம இன்றைக்கி தின வருமானம், டெய்லி வருமானம் இருக்கிறவங்க எப்படி நம்ம செலவுகளையும் சேமிப்புகளையும் பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்றத தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்றைக்கி தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் வந்து நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இஎம்ஐ. நம்ம இஎம்ஐன்றதை வந்து நம்ம ஏதாவது ஒரு இதுக்காக லோன் எடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு இஎம்ஐ நம்ம போடுறதே வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இல்லை போட்டே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கும் உங்களுக்கு நீங்கள் போடுற இஎம்ஐ வந்து ஒரு தேவையுள்ள நம்மளுக்கு அத்தியாவசியமாக நம்ம அந்த இஎம்ஐ போட்டாகணும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய செலவுகளுக்கு மட்டும் இஎம்ஐ போடுறது நல்லது. இல்லை ஒரு பொருள் வாங்கணும், ஒரு ஃப்ரிட்ஜோ வாஷிங் மிஷினோ இந்த மாதிரியானதுக்கெல்லாம் ஃபோன் வாங்குறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு இஎம்ஐ போடாதீங்க. அந்த மாதிரி போடாமல் வேறு உங்களுக்கு ரொம்ப அத்தியாவசியம் அப்படின்றதுக்கு மட்டும் வந்து நீங்கள் வந்து போடுங்க, இஎம்ஐ போடுங்க. அந்த இஎம்ஐயை கூட நீங்கள் எப்படி வந்துட்டு பிளான் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் தேதி வாரியாக பிளான் பண்ணிக்கலாம். தேதி வாரியானா நீங்கள் ஒரு லோனோ, நகை சீட்டு, இல்லை ஏல சீட்டு, குலுக்கல் சீட்டு, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு இஎம்ஐ மாதிரி தான். லோன் கட்டுறீங்க அப்படின்னா அது கரெக்ட் டைமுக்கு உங்களுக்கு என்ன தேதியோ அது கட்டியாகணும். இது எல்லாமே நம்மளுக்கு அந்த தேதி கட்டணும்னா தேதி கட்டணும். ஆனால் அதை நீங்கள் உங்களுக்கு டெய்லி வருமானம் தான் வருது. இப்போ மாத சம்பளம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த தேதி ஒரு மூணு தேதி ரெண்டு தேதினா அவங்களுக்கு சம்பளம் வந்துடும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் டெய்லி வருமானம் அப்படிங்கும்போது இந்த தேதியை நீங்கள் வந்து மாதம் முதல்ல ஒரு இஎம்ஐ வச்சுக்கோங்க, இல்லை ஒரு சீட்டு வச்சுக்கோங்க. அடுத்து பத்து தேதிக்கு ஒன்று வச்சுக்கோங்க, அடுத்து பதினஞ்சு தேதிக்கு ஒன்று, இருபது தேதி, இருபத்தஞ்சாம் தேதி, அந்த மாதிரி ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் கேப்பில் ஒன்று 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 பிரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வருமானம் வர வர நீங்கள் கட்டுறக்கு சரியாக இருக்கும். அந்த மாதிரி பிரித்து கட்டும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவும் தெரியாது. அடுத்தது சேமிப்பு. சேமிப்பு வந்து நம்ம எல்ஐசி போடலாம், இல்லை நகை சீட்டாக கட்டலாம், ஆர்டி கட்டலாம், இல்லை நீங்கள் சேவிங் அக்கௌண்ட்லேயே சேவ் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது அதையும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த இஎம்ஐ கடனை வந்து நம்ம கடன் இல்லாமல் இருந்தாலே நிம்மதியாக இருக்கலாம். அதனால் இதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து முடிச்சிடுங்க. இது வந்து நம்ம தேதி வாரியாக இருந்ததுன்னா எடையடைய நாள் இருக்கும் பார்த்திங்களா, அதில் இந்த மாதிரியானதை வச்சுக்கிட்டோன்னா அந்த தே இதனோட தேதி அந்த மாதிரி வர மாதிரி வச்சுக்கிட்டோன்னா இதுக்கும் நம்ம வந்து கட்டிக்கலாம்.
அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களோட அடிப்படை தேவை. நமக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை தேவை என்னென்னா உணவு, உடை, இருப்பிடம். இந்த மூணு தான் நம்மளோட பேசிக் நீட்ஸாக இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த மூணு மட்டும் நம்மளுக்கு இருந்தால் போதுமான்னு கேட்டால் எக்ஸ்ட்ரா நிறைய மற்றவங்கள பார்த்து நம்மளும் நிறைய விஷயம் செய்யணும்னு நினைக்கிறோம். அப்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரியும் கொஞ்சம் நம்ம வந்து இது பண்ணிக்கணும். ஆனால் ரொம்பவும் மற்றவங்கள பார்த்து நம்ம ஆசைப்பட்டு போய் கடனில் விழாமல் இருக்கிறது நல்லது. நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட தேவைகளை மாற்றிக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி நம்மளோட அடிப்படை தேவை என்ன? மளிகை சாமான். நம்ம வந்து சமைக்கணுன்னா நம்மளுக்கு மளிகை சாமான், கேஸ் இதெல்லாம் வேணும். இருக்கணும்னா வாடகை வேணும். அப்போ அடுத்து நம்ம வந்து அடுத்ததாக போக்குவரத்து. போக்குவரத்து அப்படின்றது நீங்கள் என்ன வேலை செய்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு பொது போக்குவரத்தை யூஸ் பண்ணணுன்னாலும் நம்ம அதுக்கு காசு கொடுக்கணும் இல்லைங்களா? அதனால் பெட்ரோல் போடணுன்னாலும் காசு வேணும். அதனால் போக்குவரத்துக்கு அப்படின்றது ஒரு அமௌண்ட்டை நம்ம எடுத்து வைக்கணும். அடுத்தது ஹாஸ்பிட்டல். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம எப்போவுமே ரெகுலராக மாதம் மாதம் போயிட்டுருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. வயசானவங்கன்னா அவங்க செக்கப்புக்காக மாதம் மாதம் போவாங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மாதம் மாதம் ஹாஸ்பிட்டல் போவீங்க. குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா போவோம். அப்படி ஹாஸ்பிட்டல் போகாத மாதத்தில் நம்ம மந்த்லி மந்த்லி ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்குன்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைக்கும்போது அது நம்ம அந்த எமர்ஜென்சிக்காக செலவு பண்ணால் ஓகே. அப்படி இல்லாத பட்சத்தில் நம்ம அதை சேமிப்பில் சேர்த்துட்டே வரும்போது நமக்கு அதுவும் ஒரு சேமிப்பாக மாறும். இந்த மாதிரி தாங்க நான் வந்து என்னோடய செலவுகளை வந்து பிரித்து வச்சுக்கிறேன். நாங்கள் தேதி வாரியாக பிரித்து வச்சுட்டு எங்களுக்கு வருமானம் வர வர ஒன்று ஒன்றா கட்டிடுவோம். அதை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந் தின வருமானமாக இருந்ததுன்னா உங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.